வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்தில் சாலபோகம். கேக்டஸ் பாருங்கள், கேக்டஸ் டெக்மா ரிக்மான்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி கல்லி பாருங்கள், நீர் இல்லாத இடத்துல வளரும். ஒரு ஏச்சாக இருக்கு பாருங்கள். கேக்டஸ் இப்படி இருக்கு பாருங்கள். கேக்டஸ் முள்ளு செடி, கேக்டஸ் சப்பாத்தி கல்லி, கேக்டஸ் டெக்மேன் ரெக்மேன் சொல்லப்படுறது. அதிக நீர்ச்சத்து கொண்டது இதெல்லாம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், பெரிய கேக்டஸ் மரம் அளவு வந்துருக்கு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். சீமக்கருவேல மரம், நீர் இல்லாமல் வளரக்கூடிய தாவரங்கள். பொட்டானிஸ்ட், தாவரவியல். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.